வணக்கம். இன்னைக்கு சக்கரவள்ளி கிழங்கு சுழியம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பெரிய சக்கரவள்ளி கிழங்க பொடியாக கட் பண்ணி வேக வச்சு தோல் எடுத்து வச்சிருக்கேன். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு மைதா மாவு, மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு உருட்டி வச்சுக்கலாம். இப்போ உருண்டையெல்லாம் உருட்டி வச்சாச்சு. இப்போ மேல் மாவு ரெடி பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை இட்லி மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காவே கலந்துக்குங்க. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்த பிறகு எடுத்துடலாம்.